ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் முப்பதாம் பாசுரம். பார்மகளான பூமி தேவியின் அவதாரமான பெரியாழ்வார் பெண் பிள்ளை பாடிய பாமாலையின் கதையை பரந்தாமனின் பல பெயர்களை கொண்டு பாவை நோன்பின் சிறப்பை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய தினம் பலஸ்ருதி பாசுரத்தை பார்க்கலாம். திருப்பாவை என்பது ஆண்டாளுக்கு எப்படி கைங்கரிய சாம்ராஜ்யத்தை கொடுத்தது என்கிற கதைதான். இந்த திருப்பாவையானது சேவிக்கக்கூடிய எல்லோருக்கும், அதாவது அந்த பாசுரங்களை கண்ணால் படித்தாலும் சரி, காதால் கேட்டாலும் சரி, வாயால் சொல்லி அனுபவித்தாலும் சரி, அது நமக்கு எப்பேற்பட்ட பெரிய பலன்களை கொடுக்கும் என்று இந்த முப்பதாம் பாசுரத்திலே கூறுகிறாள். முப்பதாம் பாசுரத்திலே நான்கு திருநாமங்களை கொண்டு இந்த பலஸ்ருதியை ஆண்டாள் நமக்கு அளிக்கிறாள். அந்த திருநாமங்கள் மாதவன், கேசவன், சதுர்புஜன் மற்றும் செல்வத் திருமால் என்பது. இதில் மாதவன், கேசவன், செல்வத் திருமால் இதெல்லாம் பாசுரத்தினுடைய வார்த்தைகளிலேயே உள்ளது. சதுர்புஜன் என்பது ஈரிரண்டு மால்வரை தோள் என்று ஆண்டாள் பாடக்கூடிய தொடரிலே நமக்கு கிடைக்கிறது. எம்பெருமான் ஏன் நமக்கு எல்லா பலன்களையும் அளிக்க வேண்டும் என்று கேட்டால், அவன் மாதவன். மாதவன் என்றால் லக்ஷ்மிபதி என்று அர்த்தம். பிராட்டியின் நாயகனாய் இருப்பதனால் எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்தே ஆக வேண்டும். நாம் எல்லோரும் பிராட்டியினுடைய சிபாரிசின் மூலம் அவனிடத்தில் செல்கிறோம். எப்படி ஆண்டாள் நப்பின்னையினுடைய சிபாரிசின் தலைமையிலே வந்து சேர்ந்தாளோ அதை போல். அதனால் மாதவனாயிருக்கும் எம்பெருமான் எல்லா விதமான திருவருளையும் புரிவான். அடுத்தபடியாக அவன் கேசவனாகவும் இருக்கிறான். கேசவன் என்றால் யார் என்று கேட்டால், கைதி பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகினாம் ஆவாம் தவாங்க சம்பூதௌ தஸ்மாத் கேசவநாமவான் என்று சொல்லி இருக்கிறது. க என்கிற பிரம்மாவுக்கும் ஈசன் என்கிற சிவனுக்கும் எவன் ஆதியோ அவனே கேசவன். எம்பெருமானுடைய நாபியிலிருந்து தோன்றினவன் பிரம்மதேவன், அவனுடைய பிள்ளையானவன் இந்த பரமசிவன். மாதவனான எம்பெருமான் எப்படி குடும்பஸ்தனாக ஆனான் என்று கூறக்கூடிய திருநாமம் கேசவன். அவனுக்கு பிள்ளை பிரம்மா, பேரன் பரமசிவன். அந்த மாதிரி குடல் துவக்கால் எம்பெருமானோடு நாம் எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறோம். அதனால் அவன் திருவருளை செய்தே ஆக வேண்டும் என்பதனால் பலஸ்ருதி பாசுரத்திலே கேசவன் என்கிற திருநாமத்தை அனுகிரகித்துள்ளாள் ஆண்டாள். சரி, பலன்களை கொடுப்பான் என்று கூறுகிறோமே, என்ன பலனை கொடுப்பான் எம்பெருமான்? ஆண்டாள் வேண்டினா மாதிரி மற்ற இனங்காமங்கள் மாற்று என்று அந்த கைங்கரியத்தை மட்டும், மோட்ச சாம்ராஜ்யத்தை மட்டும்தான் கொடுப்பானா என்று கேட்டால், மோட்ச சாம்ராஜ்யம் என்ற என்பது கைங்கரியங்களிலே சிறந்த கைங்கரியம். அந்த கைங்கரிய பர்யந்தம் அவன் எல்லாவற்றையும் கொடுப்பான் என்பது பொருள். என்ன அர்த்தம் என்று கேட்டால், எதையானாலும் எம்பெருமானால் அளிக்க முடியும். புருஷார்த்தங்கள் உலகிலே நான்கு: தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்பது. நாம் என்ன வேண்டினாலும் இந்த நான்கு விஷயங்களுக்குள் அது அடங்கிவிடும். அந்த நான்கு புருஷார்த்தங்களையும் எம்பெருமான் அளிக்க வல்லவன். அதனால்தான் அவனுக்கு நான்கு தோள்கள் உள்ளன. ஈரிரண்டு மால்வரை தோள்களின் மூலம் நான்கு விதமான புருஷார்த்தங்களை அவன் அளிப்பன். அதனால் அவன் சதுர்புஜனாக ஆகிறான். இப்பேற்பட்ட மாதவன், கேசவன், சதுர்புஜன் என்பவன் நமக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுப்பான் கொடுப்பான் என்று சொல்லுகிறோமே, அதை ஆண்டாள் எப்படி கூறுகிறாள் என்கிற சுவாரஸ்யத்தை அவசியம் கவனிக்க வேண்டும். எப்படி சொல்லுகிறாள் ஆண்டாள் அப்படின்னு பார்த்தா, செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்று கூறுகிறாள். இந்த எம்பெருமான் திருமால் இருக்கானே, அவன் சதுர்வித புருஷார்த்தத்தையும் அளித்தே ஆக வேண்டும். காரணம் என்னவெனில், திருப்பாவை என்கிற பிரபந்தம் இந்த அழகிய சொல்மாலை முப்பதும் தப்பாமே எவர்கள் சேவிப்பார்களோ அந்த பிரபந்தமானது அவர்களுக்கு இந்த எம்பெருமானின் அனுகிரகத்தை பெற்று கொடுத்து விடும். அதனாலதான் திருமாலால் அப்படிங்கிற பதத்தை போடுற ஆண்டாள். திருமால் திருவருள் தருவான் அப்படின்னு சொல்லல, திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். அப்பேற்பட்ட திருமாலானவன் செல்வ திருமாலாக ஆயிட்டானாம் திருப்பாவையை பெற்றதனால். திருமாலுக்கே செல்வம் திருப்பாவை, அதனால் செல்வமுடைய திருமால் அப்படின்னு கொண்டாடி அழைத்து எம்பெருமானிடத்தில் நாம் பிரார்த்தனையை செய்ய வேண்டும். திருப்பாவையை பெற்ற திருமால் அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு கிடைக்காத பலனே கிடையாது. எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம் என்று சொல்லி ஆண்டாள் திருவடிகளுக்கு போற்றி பாடி இந்த சோபகிருத் வருஷத்திலே நாம் எடுத்துக்கொண்ட திருப்பாவையில் திருநாமங்கள் என்கிற தலைப்பை ஆச்சாரியன் திருவடிகளிலே சமர்ப்பித்து ஆண்டாள் அனுகிரகத்தை வேண்டி உய்ந்து போவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.